சமீபத்தில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு இந்தியா அடைக்கலம் கொடுத்தது. இதனால் இந்தியாவுக்கு வங்கதேசத்தின் இடைக்கால அரசுக்கும் இடையே விரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இப்படியான சூழலுக்கு மத்தியில் இந்தியாவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக பாகிஸ்தானுடன் கைகோர்த்துள்ளது வங்கதேசம். அடுத்து நடக்கப் போவது என்ன பார்க்கலாம். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே பல ஆண்டு காலமாக பகை இருந்து வருகிறது. சமீபத்தில் ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு இந்த பகை மேலும் அதிகரித்துள்ளது. இதனால் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. பாகிஸ்தானை போல தற்போது வங்கதேசமும் இந்தியாவை சீண்டி வருகிறது. சமீபத்தில் வங்கதேசத்தில் நடந்த மாணவர்கள் வன்முறையை தொடர்ந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஷேக் ஹசீனா இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இதையடுத்து நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் முகமது யூனுஸ் தலைமையில் வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைந்தது. முகமது யூனுஸ் பொறுப்பேற்றது முதல் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் வங்கதேசமும் பாகிஸ்தானும் இணைந்து செயல்பட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் துபாயில் விமான கண்காட்சி நடந்தது. இந்த கண்காட்சியின் போது தனது நட்பு நாடுகளுக்கு J F seventeen Thunder Block three போர் விமானங்களை விற்பனை செய்வதாக பாகிஸ்தான் அறிவித்தது. இந்த J F seventeen Thunder Block three போர் விமானம் நான்கு மற்றும் ஐந்தாம் தலைமுறையை சேர்ந்தது. இது பாகிஸ்தான் சீனாவின் கூட்டு தயாரிப்பாகும். இந்த போர் விமானங்களை பாகிஸ்தானிடம் இருந்து வாங்க நானூறு மில்லியன் முதல் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் வங்கதேசம் கையெழுத்திட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்போது வங்கதேசம் தனது பழைய F seven P G M G மற்றும் மிக் டுவெண்டி நைன் போர் விமானங்கள், யாக் ஒன் த்ரீ ஜீரோ பயிற்சி விமானங்களை தான் பயன்படுத்தி வருகிறது. நவீன தொழில்நுட்பம் கொண்ட விமானங்கள் வங்கதேசத்திடம் இல்லை என்பதால் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் வங்கதேசம் தனது விமானப்படையை பலப்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.